தாய் தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. உலகெங்கும் பரவி வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழர்கள் தமிழ்நாட்டில் பிரிந்து கிடக்கிறார்கள். எப்படி பிரிந்து கிடக்கிறார்கள் என்பதை திராவிடனிடம் பாதி உறவு தமிழ் உறவுகள், ஆரியனிடம் பாதி தமிழ் உறவுகள், பாதி ஜாதி என்ற பெயரால் கட்சியை தொடங்கி பிரிந்து கிடக்கிறார்கள். இவர்கள் ஒன்று சேர்ந்தால் தமிழ்நாட்டை தமிழன் ஆளலாம். இதில் இருந்து தமிழர்களிடத்தில் ஒற்றுமை இல்லை என்பது புரிகின்றது. அதனால் அந்த ஒற்றுமை இல்லை என்ற தமிழரிடத்தில் என்று தெரிந்து ஆரியனும் திராவிடன் தமிழகத்தில் ஆட்சி மலரச் செய்கிறான். அவர்களிடத்தில் எல்லாம் பதவி, பணம், அவரிடத்தில் எல்லாம் உரிமை இருக்கின்றது. தமிழன் ஒரு டம்மி பீஸாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இதுதான் உண்மை அன்பு சொந்தங்களே. தமிழ்நாட்டில் சீமான் என்ற ஒரு நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி செந்தமிழ் சீமான் அவரை பேசுவது போல இன்னைக்கு அரசியல் தத்துவத்தை முழக்கத்தை எடுத்து பேசுவது போல இன்றைக்கு எந்த தலைவரும் இல்லை. எந்த கட்சியில் பார்த்தாலும் யாரும் இல்லை. அவருடைய பேச்சாற்றல், அவருடைய தத்துவ முழக்கங்கள், அவர் இப்போ நாட்டில் நடக்கிற அனைத்தும் இதுக்கும் இதுக்கும் இன்னும் 20 வருஷம், இன்னும் 50 வருஷத்துக்கு முன்னாடி நடக்க போகும் அனைத்து கருத்துகளும் சொல்லிக்கொண்டு மக்களிடத்தில் தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறார். இது உண்மை. 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்திக்காரன் நம்மளை அடிப்பானாரு, இப்போ அடிச்சிட்டு இருக்காங்க. ஏன் சாதாரண நம்மளை தமிழர்கள் மட்டும் அடிக்கலை, போலீஸுக்கே அடிக்கிறாங்க. 5 வருஷத்து 10 வருஷத்துக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார், எல்லா அவன் தான் வந்து எல்லா இடத்துலையும் வேலை வாய்ப்பில் இருப்பானா, இன்னைக்கு அது மாதிரி தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போது மீண்டும் சொல்லி கொண்டிருக்கிறார் சீமான், இந்த தமிழர் நாட்டை ஹிந்திக்கார வடக்கன் பிடிப்பான் என்று சொல்லிக்கொண்டு அது ஒரு நாள் நடக்கும். அப்போது இலங்கையில் எப்படி நடந்ததோ அதுபோல நமக்கு இங்கே நடக்க வேண்டுமா சொல்லுங்கள். ஆரியனும் திராவிடனும் ஆளவிட்டோம், நடக்க வேண்டுமா? இவர்கள் என்ன செய்தார்கள்? ஒன்றும் செய்யலை. இந்திக்காரன் உள்ள வரான், இதற்கு ஏதோ ஒன்று கொலை கொள்ளை கஞ்சா போதை எல்லாமே அடிமை ஏதோ ஒன்று செஞ்சுட்டு போயிடுறான். இதற்கு என்ன முற்றுப்புள்ளி இவர்கள் வைத்தார்கள் என்பது பார்த்தா ஒன்றும் வைக்கலை, ஒன்றும் வைக்கல. இவங்க தான் இந்த ஆரியனும் திராவிடம் தான் இந்திக்காரனை உள்ள கொண்டாந்ததே. இவர்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார்களா? இல்லை. இதுதான் உண்மை. அப்போ ஆரியனும் திராவிடம் பக்கம் தமிழர்கள் சில பேர் இருக்கிறாங்க. எதற்கு வாங்கி திங்கிறவனுங்க இருக்கிறானுங்க. அவனுங்க சொல்றானுங்க, செந்தமிழ் சீமான் அவர் ஒரு மலையாளி. செந்தமிழ் சீமான் அவர் வந்து போதை அடிச்சிட்டு தான் மேடையில் பேசிகிட்டு இருக்காரு. ரொம்ப நேரமாக பேசுகிறாருன்னா போதை அடித்தாதான் பேச முடியும் அப்படிங்கிறாரு. ஆட மானங்கெட்ட கூட்டங்களே, ஈனங்கெட்ட கூட்டங்களே, செந்தமிழ் சீமான் போல இன்னைக்கு தலைவர் இந்த தமிழ் சமுதாயத்தில், ஏன் உலகத்திலேயே இந்த தமிழர்களுடைய பாதுகாப்பையும் தத்துவத்தையும் உங்களுக்காக தான் கத்திட்டு இருக்காரு அவர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியல. இதுதான் உண்மை. ஆரியன் ஏதோ 1000 ரூபா கொடுக்குறேன்னா, திராவிடம் ஏதோ 1000 ரூபா கொடுக்குறோன்னா அதை வச்சு நீங்கள் பொழப்பு நடத்திட்டு இருக்கிறீங்க. நீங்கள் பேசக்கூடாது இந்த வார்த்தைகள். இன்னைக்கு செந்தமிழ் சீமானை பார்த்து எல்லா அரசியல் தலைவர்களும் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் எப்படி அரசியல்னா என்ன, அரசியல் அடிப்படைனா என்ன, அரசியல் கட்டமைப்புனா என்ன, எப்படி அரசியல் நடத்த வேண்டும் என்று அவர்கள் கற்பித்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கிற ஆரியனும் திராவிடரும் அவர் பேசுவதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு செயல் திட்டம் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகேயா? அதனால தான் சொல்றேன், சீமானை பார்த்து அரசியல் கற்றுக்கொள்ளுங்கள். சீமானை பார்த்து அரசியல் கற்றுக்கொள். ஆட மானங்கெட்ட கூட்டங்களே, சீமான் கெட்டவன் தான். ஓகே, கெட்டவன் தான். அவர் மலையாளி, அவர் தண்ணி அடிச்சுட்டு தான் மேடையில் பல மணி நேரமாக பேசுகிறாரு. ஓகேயா? அவர் தமிழருடைய உலகெங்கும் வாழும் தமிழர் நன்கொடை கொடுக்குறாங்க, அதில் தான் அவர் பொழப்பு நடத்துகிறாரு. அவர் கெட்டவர் தான். ஏண்டா நான் உங்களை பார்த்து கேட்குறேன், 50 வருஷமாக ஆரியனுக்கும் திராவிடனுக்கும் பார்த்து கேட்குறேன், நீங்கள் என்னடா செஞ்சு வச்சிருக்கிறீங்க இந்த நாட்டை? என்ன செஞ்சு வச்சிருக்கிறீங்க? படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்டீங்களா? இல்லை விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டீங்களா? விவசாயம் போறான்னா தான் அவனை உடிச்சு ஜெயிலில் போடுறீங்க, மதுவை ஊற்றி கொடுத்து அரசு நடத்துறீங்க. பாலியல் வன்கொடுமை, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதெல்லாம் நடக்குது. லஞ்சத்தை இன்னும் வரைக்கும் உங்களால் தடுக்க முடியல. நீங்கள் செஞ்சது ஆரியனும் திராவிடனும் இந்த மண்ணில் செஞ்சது ஒன்றை காமிங்க, ஒன்னே ஒன்று காமிங்க மக்களுக்கு. 5 வருஷம் ஒரு டைம் வருவீங்க, மக்களுக்கு 100 200 கொடுப்பீங்க, ஜெயிப்பீங்க, தொகுதி பக்கம் வரமாட்டீங்க. என்ன மீண்டும் உங்களுக்கு அதே மாதிரி நீங்கள் 5 வருஷம் ஒரு டைம் வருவீங்க, உங்களுக்கு ஓட்டு போடுவேன்னு நீங்கள் ஜெயிப்பீங்க. பலாயிரம் பலாயிரம் கோடி வருஷம் வருஷமாக கொள்ளையடிச்சிட்டு குழந்தை குட்டி மனைவின்னு நீங்கள் சொத்து சேர்த்திட்டு இருப்பீங்க. ஏண்டா கிறுக்கு பையனுங்களாடா நாங்கள்? கிறுக்கு பையனா நீங்கள் நினச்சி பாருங்க. தமிழ இனம் என்ன ஈன கூட்டமா, கிறுக்கு பைய கூட்டமா? எத்தனை நாள் 50 வருஷமா இன்னைக்கு ஆட்சி மாற்றம் நடக்கும், நாளைக்கு அடிப்படை மாற்றம் நடக்கும், நாளைக்கு அரசியல் மாற்றம் நடக்கும். நாங்கள் எண்ணி எண்ணி பார்த்துட்டு இருந்தோம். இளைய தலைமுறைகள் யாரும் ஒன்றும் செய்யலையே 50 வருஷமா. அதுக்காக தான் செந்தமிழ் சீமான் நல்லவனோ கெட்டவனோ எங்களுக்கு தெரியாது. அவர் சொல்லுகின்ற தத்துவ முழக்கங்கள் சரியாக இருக்குது. ஒரு தடவை அவர் ஆட்சி மாற்றத்தை தமிழக மக்கள் விரும்பியே தீருவாங்க. அவர் எப்படி செய்ய போறாரு இந்த ஆட்சி, எப்படி இந்த தமிழகத்தை மக்களை காப்பாற்ற போறாரு, எப்படி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கிறாரு, எப்படி இந்த அரசியலை எப்படி அவர் ஒரு சிங்கப்பூரா நாடாக மாற்ற போறாருன்னு எங்க ஒரு தடவை நாங்கள் சான்ஸ் கொடுத்தே ஆகணும். நாம் அதாவது ஆட்சி அரியணையிலே அமராமல் ஒருத்தரை நாம் இவர் வந்தால் செய்வார், இவர் வந்தால் என்ன செய்வார் அப்படிங்கிற கால்குலேஷன் பண்ணுறதை நாம் விட்டுரு வேணும். ஒரு தடவை சான்ஸ் கொடுத்து பார்ப்போம், அவர் என்ன செய்கிறாரு, அவர் என்ன செய்கிறாரு. ஓகேயா? ஆரியனும் திராவிடனும் தமிழன் வாங்கி திங்கிறான். அவன் பேசுவான் சீமான் கெட்டவன், அவன் பேசுவான். ஏன்னா அவன் ஒரு எச்ச வாங்கி திங்கிறவன், அவன் அப்படிதான் பேசுவான். அதனால நாம் சீமான் வந்து பேசுறாரு, முழக்கத்தையும் தத்துவத்தையும் நாட்டு பாதுகாப்பையும் மக்கள் நலன் பத்தி பேசுறாரு. ஒரு தடவை கொடுத்து பார்ப்போம் என்னதான் செய்யறாருன்னு. 50 வருஷமா கொடுத்தோம் திருட்டு பையங்களுக்கு, 55 வருஷமா எதுவும் செய்யலைங்கிறது தெரியும். தெரிஞ்சு மீண்டும் இவர்களுக்கே கொடுப்பது நம்மளை போல முட்டாள் யாரும் இல்லை. இனிமேல் இவங்களே வந்து ரெண்டு பேரும் மாறி மாறி ஆட்சி செஞ்சாலும் தமிழகத்தில் ஒன்றும் மாற்றம் நடக்க போறதில்லை. நாம் மாற்றத்தையும் நாம் எதிர்பார்க்க முடியாது. இப்போ எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கோம் அப்படிதான் நம்ம வாழ போறோம். அப்படி இருக்கையில இவர் 14 வருஷமா மக்களிடம் கூட்டணி வைத்து கொண்டு செந்தமிழ் சீமான் கத்திட்டு இருக்காரு. என்னதான் பண்றாரு, இந்த நாட்டை எப்படிதான் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வராரு, சிங்கப்பூர் நாடா மாத்துறாரான்னு ஒரு தடவை கொடுத்து பார்ப்போம், ஒரு தடவை கொடுத்து பார்ப்போம், ஒரே ஒரு தடவை கொடுத்து பார்ப்போம். இதுதான் ஒரு தடவை கொடுத்து பார்ப்போம். 14 வருஷமா கத்துறாருல, பார்க்கலாம் இவர் கத்துறதுக்கு இவர் கத்துற மாதிரி செய்யறாரா செய்யலையான்னு ஒரு தடவை நாம் சிந்திச்சு ஒரு தடவை நம்ம வந்து அவரை நம்ம மாற்றத்தை கொடுத்து பார்ப்போம். ஒருத்தன் வந்து தவறு செய்யாத முன்னாடியே அவன் தவறு செய்வான் அப்படின்னு சொல்வது எந்த விதத்தில் சாத்தியமாக நாம் எடுத்துக்கொள்ள முடியும்? அப்போ இந்த ஆரியனிடமும் திராவிடனிடமும் இந்த 100 200 வாங்கி திங்கும் தமிழர்கள் இது மாதிரி தான் பேசுவாங்க. இவனுங்கெல்லாம் ஆரியனுக்கு அடிமை, திராவிடனுக்கு அடிமை, பாதி தமிழர்கள் அப்படிதான் பேசுவாங்க. ஆனா பாதி தமிழர்கள் சீமான் பக்கம் இருக்கிறாங்க. 33 லட்சம் பேர் ஒத்த ரூபா காசு கொடுக்காம ஓட்டு வாங்கினாரு. ஏடா அவசானிக்கனா நீங்க 55 வருஷமா காசு கொடுத்துட்டு ஓட்டு வாங்கி ஜெயிச்சிட்டு இருக்கீங்க, நீங்க சாணிக்கனா? சீமான் தான் சாணிக்கியம். ஏய், சீமானை பார்த்து கத்துக்கொள்ளுங்க அரசியல். இதுதான் சீமானை பார்த்து நீங்க கத்துக்கொள்ளுங்க, சீமானை பார்த்து நீங்க கத்துக்கொள்ளுங்க அரசியல். உங்களால சீமானை பார்த்து நீங்க அரசியல் கத்துக்கொள்ள முடியலன்னா வழி விடுங்க, எங்க அண்ணன் ஆட்சியில வந்து அரியணையில உட்காருட்டு. இதுதான் உண்மை. 55 வருஷமா இந்த நாட்டை குட்டிச்சோராக்கிய மையோக்கியர்களின் திருடர்களையும் தேர்ந்தெடுத்து இளைய தலைமுறைகளை கேள்விக்குறியில இருக்கிறாங்க, கேள்விக்குறியில இருக்கிறாங்க. ஆசையாக ஆசை ஆசையாக ஒவ்வொரு தாய் தந்தையும் பையன் நல்லா படித்து கலெக்டர் ஆகணும், பெரிய கிரேடில் போகணும்னு நினச்சி அந்த கனவு பழிக்காமல் போகுது. படித்து முடிச்சோடனே வீட்டில் வந்து எருமை மாடு மேய்க்கிறாங்க.
இதுதான் உங்களுடைய 55 வருஷ ஆட்சி. மதுவை ஊற்றி கொண்டு, போதை ஊற்றி கொண்டு, கஞ்சா பழக்கத்தை ஊற்றி கொண்டு நீங்கள் ஆட்சி நடத்தி கொண்டு இருக்கிறீர்கள் 55 வருஷமா. இதுதான். இதனால தான் இங்கே மாற்றத்தை தேடி தமிழக மக்கள், தமிழக இளைஞர்கள் இன வெறி கொண்டு சீமான் பக்கம் படையெடுப்பு. 2026 சீமான் முதலமைச்சர் ஆகுவது உறுதி. இது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் இதுதான். ஏண்டா தமிழை எத்தனை வருஷமா துரோகத்தை சந்திச்சுக்கிட்டே வாழுவா ஆரியனுக்கும் திராவிடனிடம்? ஏன் என் நாட்டில் ஆரியனும் திராவிடனும் அராஜா பதவி பலத்தோட வாழ வேண்டும், தமிழன் அடிமையாக வாழ வேண்டுமா? என் நாடு தமிழர்கள் திராவிடனும் ஆரியனிடனும் அடிமை. 5க்கு 10க்கும் வழியில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழர்கள் சில பேர். திராவிடனுக்கு ஜால்ரா அடிக்கிறான் சில தமிழர், ஆரியனுக்கு ஜால்ரா அடிக்கிறான் சில பேர். ஜாதியை வச்சு சில கட்சி தொடங்கிட்டாங்க. சில பேர் ஆரியன் பக்கம், சில பக்கம் திராவிட பக்கம். எங்கே போய் ஒற்றுமை இருக்கும்? இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆரியனும் திராவிடனும் இங்கே ஆட்சி அதிகாரத்தில் வாழ்ந்து கொண்டு தமிழர்களை மிரட்டி கொண்டு தமிழர்களை ஒவ்வொன்றும் போராட்டம் செஞ்சு செஞ்சு தான் தமிழன் வந்து வெல்ல வேண்டியதாக இருக்குது. இந்த பூமியில் சுதந்திரமாக எங்கே வாழ முடியுது? இலவசமாக குடிநீரை கொடுக்க முடியல, காவேரி மேட்டூரனை வறண்டு கிடக்கு, தண்ணி கொண்டு வர முடியல உங்களால். கேட்டால் நாங்கள் அரசியல்வாதிகள். <laughs> எந்த விதத்தில் உங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும்? மாற்றத்தை தேடி அலையும் தமிழக இளைஞர்கள்.
ஈரோடு மாவட்டம் அந்தியூர்.